எல்லோருக்கும் வணக்கம். நம்மளோட இந்த வேகமான நவீன வாழ்க்கையில நிறைய டென்ஷன், குழப்பங்கள் இருக்கு இல்லையா? இதுக்கான தீர்வு எங்க கிடைக்கும்னு எனக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஒருவேளை பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு ஞானத்துல இதுக்கு பதில் இருந்தா எப்படி இருக்கும்? வாங்க, அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
இப்போ நீங்க திரையில பாக்குறது வெறும் ரெண்டு வரி கவிதை மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய பொக்கிஷம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் நமக்கு கொடுத்த திருக்குறள் இது. இந்த ஒரே ஒரு குறள்ல நாம தேடிட்டு இருக்கிற அமைதியான நீண்ட வாழ்க்கைக்கான ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு.
யோசிச்சு பாருங்க, நம்மளோட வாழ்க்கை முழுசுக்குமான அமைதி, சந்தோஷம், இது எல்லாத்துக்கான ரகசியமும் இந்த ரெண்டே வரையில ஒளிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நாம சேர்ந்து இந்த ரகசியத்தை தான் உடைக்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
சரி வாங்க, இந்த சக்தி வாய்ந்த குறளோட ஆழத்துக்குள்ள இறங்குவோம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னாடி என்ன அர்த்தம் ஒளிஞ்சிருக்குன்னு நாம ஒன்னா சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
இந்த குறளுக்கு நேரடியான அர்த்தம் என்னன்னா, மனசுங்கிற மலர் மேல இருக்கிற இறைவனோட பாதத்தை புடிச்சுக்கிட்டவங்க இந்த உலகத்துல ரொம்ப நாள் நல்லா வாழ்வாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு நிமிஷம் நில்லுங்க, மனமாகிய மலர் அப்படின்னா என்ன? அது உண்மையாலுமே ஒரு பூவா, இல்ல இதுக்குள்ள வேற ஏதோ ஒரு ஆழமான குறியீடு அர்த்தம் இருக்கா? இங்கதான் விஷயமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. பாருங்க, பெரிய பெரிய அறிஞர்களே இத ரெண்டு விதமா பாக்குறாங்க. ஜி யு போப் மாதிரி சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு அர்த்தம் பூமிக்கு மேல வாழ்வாங்க, அதாவது சொர்க்கம், மோட்சம் மாதிரி ஒரு விஷயம்னு சொல்றாங்க. ஆனா சுத்தானந்த பாரதி மாதிரி மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, மலர்ந்த மூளையில, அதாவது நம்ம மனசுக்குள்ளேயே அந்த இறைவனை அடையலான்னு சொல்றாங்க. அதாவது அமைதிங்கிறது வெளியே எங்கேயும் இல்ல, நமக்குள்ளேயே தான் இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டுமே எவ்வளவு ஆழமான கருத்து இல்லையா?
மு. வரதராஜன், பரிமேலழகர் மாதிரி நம்மளோட பல தமிழ் அறிஞர்கள் இந்த ரெண்டாவது கருத்து தான் ஆதரிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க மலர்னு சொல்றது ஒரு நிஜமான பூ இல்ல, அது நம்ம மனசுக்கு, நம்ம இதயத்துக்கு ஒரு உருவகம். அதாவது அன்பு நிறைஞ்ச மனசுங்கிற தாமரை மலர்ல தான் இறைவன் இருக்கான்னு சொல்றாங்க. ரொம்ப அழகான கற்பனை இல்ல?
சரி, இந்த பழங்கால தத்துவம் எல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா நம்மளோட இந்த டென்ஷனான வேகமான வாழ்க்கைக்கு இதெல்லாம் செட் ஆகுமா? வாங்க, இத புரிஞ்சுக்க ஒரு சின்ன கதைக்குள்ள போலாம். இந்த கதை இந்த பழைய ஞானம் இன்னைக்கு நமக்கு எவ்வளவு உதவியா இருக்கும்னு காட்டும் பாருங்க.
சரி, இவங்க தான் மாயா, ஒரு சூப்பரான Architect. இவங்களோட டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். ஆனா இப்போ அவங்க ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
அவங்களோட மனசுக்குள்ள ஒரு புயலே அடிச்சிட்டு இருக்கு. டெட்லைன்ஸ், கஸ்டமர் சொல்றது, புது புது டிசைன்ஸ்னு ஒரே குழப்பம். நம்மள பல பேருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்கும் இல்லையா? மனசு ஒரு இடத்துல நிக்காம ஒரே பதட்டமாவே இருந்துச்சு அவங்களுக்கு.
அப்பதான் அவங்க ஒரு விஷயத்தை உணர்றாங்க. பிரச்சனைக்கு தீர்வு வெளியில இல்ல, நமக்கு உள்ளேயே தானு. அதனால வெளியில இன்ஸ்பிரேஷனை தேடுறதை விட்டுட்டு அவங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த அமைதியான மையத்தை தேட ஆரம்பிக்கிறாங்க.
அப்படியே உள்ளுக்குள்ள பார்க்கும்போது தான் அந்த குரல் அவங்களுக்கு ஞாபகம் வருது. அவங்க மனசோட ஆழத்துல அந்த மனமாகிய மலர்ல அவங்க தேடிட்டு இருந்த அந்த பர்ஃபெக்டான ப்ளூ பிரிண்ட் அமைதியா காத்துட்டு இருந்துச்சு.
அவங்க கவனத்தை எல்லாம் சிதற விடாம அந்த ஒரு இடத்துல மட்டும் செலுத்தினப்போ என்னாச்சு தெரியுமா? அவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. அந்த தெளிவுல இருந்து அவங்க மிகச்சிறந்த படைப்புகளை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அமைதி, கவனம், வெற்றி எல்லாமே கிடைச்சது.
மாயாவோட கதை ஒரு நல்ல உதாரணம். இப்ப நமக்கான கேள்வி இதுதான்: மாயா செஞ்சதை நம்ம வாழ்க்கையில நாம எப்படி செய்யறது? இந்த அருமையான பாடத்தை நாம எப்படி பயன்படுத்திக்கலாம்? வாங்க, அதுக்கான சில சிம்பிள் ஸ்டெப்ஸை பார்க்கலாம்.
இந்த குறளோட ஞானத்தை நாம ஒரு சிம்பிள் மனப்பயிற்சியாக மாத்திக்கலாம். முதல்ல உங்களை சுத்தி இருக்கிற சத்தத்தையும் உங்க மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களையும் கொஞ்சம் அமைதிப்படுத்துங்க. அடுத்து உங்க கவனத்தை முழுசா உங்களுக்கு உள்ளே திருப்புங்க. கடைசியா அந்த அமைதியான தெளிவான இடத்துல கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க.
இன்னொரு தடவை இந்த குறளை பாருங்க. உண்மையான நீடித்த சந்தோஷமும் நீண்ட ஆயுளும் எங்கேயோ வெளியிருந்து வர்றதில்ல, அது நம்ம மனசோட மையத்துல இருக்கு. அதை நம்ம உணர்ந்து அதோட இணையும் போதுதான் நமக்கு கிடைக்குது. இதுதான் இந்த குறள் நமக்கு சொல்ல வர்ற ஆழமான பாடம். இப்போ இந்த கேள்விய நான் உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். ஒரு நிமிஷம், சும்மா ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்க மனசுக்குள்ள அந்த அமைதியான மலர் எங்க இருக்கு? அதை தேடி கண்டுபிடிக்க நீங்க கொஞ்ச நேரம் ஒதுக்க தயாரா? அந்த அமைதி உங்களுக்குள்ள தான் இருக்கு. நீங்க அதை கண்டுபிடிக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதை கண்டுபிடிச்சிட்டா உங்க வாழ்க்கையும் நிச்சயம் பூத்து குலுங்கும்.